Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கே? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம யூடியூப் போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு ஸ்வீட் தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நோம்போட வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து நேற்று வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நோம்புக்கு அடுத்த நாளும் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து அம்மனுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுவா. நைவேத்தியம் பண்ணுறதுக்காக நான் வந்து இன்றைக்கி என்ன ஸ்வீட் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் திரட்டி பால் தான் வந்து பண்ண போகிறேன். அதுதான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் திரட்டி பாலுக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு க்ளோஸ்அப்பில் ஒன்று காமிச்சிருப்பேன். அது என்னங்கிறது அளவோடு நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இந்த ஒரு அதாவது நான் ரெண்டு மூடி எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பில் எடுத்திருக்கேன் தேங்காய். அதே அளவு வெல்லம். வெல்லம் நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடி வெல்லமும் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கட்டி வெல்லமும் எடுத்திருக்கேன். இந்த வடிகட்டிக்கணும், ஆனால் அந்த ரெண்டும் கலந்து எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் வடிகட்டிக்கணும். ஒரே அளவே எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது என்ன தேங்காவோ அதே அளவு வெல்லமும் வந்து எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி. பச்சரிசி வந்து இதில் வந்து ஒரு முக்கால் கப்பு, சின்ன கப்பு தான் இது, முக்கால் கப்பு பச்சரிசி வேணும். அது எடுத்துன்னு இருக்கு. ப முக்கால் கப்பு பச்சரிசிக்கு அரை கப்பு பைத்தம்பருப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ரெண்டும் நம்ம வறுத்துக்க போகிறோம். வறுத்துட்டு அரைச்சிக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி, நெய் சும்மா ஒரு இந்த ஸ்பூனால், நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு நான் அஞ்சு ஸ்பூனுக்கு நான் வந்து நெய் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம கலரும் போது ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனாக விட்டு விட்டு கலரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை ரெண்டுத்தையும் வந்து நம்ம வறுத்துக்கணும் தனித்தனியாக. நல்லா கொஞ்சம் சவக்க வறுத்துக்கணும். ரொம்ப தீயவும் கூடாது, ரொம்ப அதே சமயம் வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். இந்த வாசனை வரத்துக்கு வேண்டியதாக நம்ம வந்து இது வந்து பண்ணுறோம். இதையும் வந்து வறுத்துக்கிறோம். இது பைத்தம்பருப்பையும் வறுத்துக்கிறோம். தனித்தனியாக வறுத்துக்க போகிறோம். வறுத்துட்டு இதை அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி அதில் கூட தேங்காவும் போட்டு அரைச்சி வைக்க போகிறோம். பாப்போம் நம்ம ஒன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து இதை வறுத்துட்டு விடுவோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனில் தான் வந்து பண்ண போகிறேன். அதாவது இது ஒட்டாமல் நல்லா வரணும். ஃபஸ்ட்டு நம்ம இதிலே வந்து இதை வறுத்துட்டுடலாம் அப்படின்ட்டு இதை நான் வந்து வறுத்துக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ரொம்ப தீயக்கூடாது, நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்துடணும். கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுட்டே வறுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப வந்து பெருசாக வச்சு வறுத்தோம்னா தீஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் மீடியமாகவே வச்சு வறுத்துப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வந்து ஏதாவது வந்து நைவேத்தியம் பண்ணணும். அம்பாளை வந்து நம்ம மூணு நாள் நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுனால சும்மா வெறுமனே போடக்கூடாதுன்னு சொல்லுவாள். அதனால் ஏதாவது நைவேத்தியம் பண்ணணும். எது வேணுமோ நம்ம நம்மளோட சௌகரியம் எது வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு தேங்காய் உடைச்சது தேங்காய் வந்து இருக்குது. அப்போ சரி அதையவே அதையே வந்து நம்ம துருவிட்டு நம்ம வந்து சுவாமிக்கு தேங்காய் திரட்டி பால் மாதிரி பண்ணலாம். பாக்கியெல்லாம் நம்ம எப்பயுமே பண்ணாது பண்ணுறது தானே. சரி, இது பண்ணும்போது இது கொஞ்சம் புதுசாகவும் இருக்கும், நிறைய பேருக்கு தெரியாதவாளும் தெரிஞ்சுப்பா இல்லையா? அதுக்காக நான் வந்து இன்றைக்கி இது பண்ணலான்னு எடுத்திருக்கேன்.
கொஞ்சம் அது வறுத்துட்டு அரைக்கும் போது கொஞ்சம் வாசனை கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் வறுத்துக்கணும் நம்ம. இப்போ இது கொஞ்சம் வந்து கலர் வந்து மாறி இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு வறுத்துருந்தா போதும். இப்போ இதை நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன் தட்டில். அதுலேயே இந்த பைத்தம்பருப்பையும் நான் வறுத்துக்கிறேன். அரிசி வேணால் நீங்கள் கூடுதல் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப்புக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அரிசி பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறைய வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம் நீங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா வறுபட்டாச்சு. இதையும் வந்து அதில் போட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா இது இந்த தேங்காய் இல்லாமல் வச்சு அரைச்சின்னு வந்து போகிறோம். அரைச்சின்னு வர இப்போ இது வந்து ஆறிடுத்து நான் இதில் வந்து போட்டுக்கிறேன். இப்போ அதிலே இந்த தேங்காவே நான் போட்டுக்கிறேன். நல்லா இது அந்த ஒரு கப்பு ஃபுல்லாக நான் நிறச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது ஒரு தேங்காய் ரெண்டு மூடி தேங்காய் அப்படி துருவின்னு இருக்கேன். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி நான் வந்து விட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துட போகிறோம். அதாவது இதை வந்து நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, பச்சரிசி, பயத்தம்பருப்பு, அப்புறம் தேங்காய் இதுவும் வச்சு நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துட போகிறோம். அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சிட்டாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து அரைச்சிட்டாச்சு. இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா கலர போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்குள்ளே வெல்லத்தை வந்து கரைய விட்டுப்போம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த அதே அளவு தான் வெல்லம் வந்து எடுத்துக்கணும். அதுலேயே வந்து நான் நல்லா ஃபுல்லாகவே முக்கால் கப்பு ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது இந்த ஒரு கப்பு ஃபுல்லாகவே வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதில் நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி விடுவோம். அதுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி நான் வந்து விட்டுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா தேங்காய் அரிசி எல்லாமே விட்டுட்டு நல்லா அதை கலர போகிறோம். இதில் வெள்ளைப்பாக்கில் தண்ணி கொஞ்சம் நிறைய இருந்தால் பரவாயில்ல, தப்பு கிடையாது. நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டம்ளர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படி வேணும்னா நம்ம பார்த்து அப்புறமா வேணும்னா நம்ம விட்டுக்கலாம். இதே நல்லா க கட்டை இல்லாமல் நல்லா கரைஞ்சி இது வடிகட்டிடணும். இந்த கல் நம்ம கூட வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் இருக்கும், தூசிலாம். அதெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு அப்புறமா நம்ம அதில் வந்து கலர போகிறோம். ஏன்னா இது அரிசி போட்டு நம்ம கலர்னால கலர கலர நல்லா கெட்டியாக ஆகும். அது அதனால் தண்ணி கூடுதல் இருந்தால் ஜாஸ்தி இருந்தால் தப்பு இல்லை. நான் வந்து இது ஃபுல்லாகவே வந்து எல்லாமே போட்டுண்டாச்சு. அரிசி தேங்காயெல்லாம் போட்டுக்கிறதுனால நல்லா ஒரு திதிப்பு நல்லாவே இழுக்கும், ஸ்வீட் நல்லாவே கேட்கும் அதுக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன், பொடி வெல்லம் வந்து நல்லா கொஞ்சம் டார்க்காகவே இருக்கும் கொஞ்சம், அது அது கொஞ்சோனமாக இருந்தது. அதனால் எது பாதி அது பாதி வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது இருக்கோ அது ஒரே வெல்லமாக இருந்தாலும் நீங்கள் ஒரே கப்பு ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். சும்மா இதை நல்லா ஒன்று பாகெல்லாம் வைக்க வேண்டாம், கொஞ்சம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டுறதுக்காக தான் நம்ம இப்போ தண்ணி விட்டுட்டு நல்லா இது பண்ண போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் தொட்டும்போது கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்கணும், கொஞ்சம் கொரு கொருன்னு இருக்கணும், நல்லா அரையணும். அப்புறமா நம்ம கலரும் போது கொஞ்சமாக அந்த மிக்ஸி ஜாரில் தண்ணி விட்டுட்டு கலரிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்திரியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. முந்திரி திராட்சை தேங்காய்லாம் எதுவுமே தேவை கிடையாது இதுக்கு. இதுக்கு அந்த வாசனைக்காக ஏலக்காய் பொடி மட்டும்தான். இதே நீங்கள் ஏலக்காவாக போட்டுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இதை அரைக்கிறீங்க இல்லையா, அரிசிலாம் அரைக்கிறதையே கூட வந்து இந்த ஏலக்காவை போ ஏலக்காவாக போட்டுன்னு விடுங்க, சேர்ந்து நல்லா அரைஞ்சுன்னு விடும். நான் வந்து பொடி சேர்க்கறதுனால இப்போ நம்ம கடைசியில் நம்ம போட்டுருந்தா போதும். நெய்யும் வந்து இதுக்கு ஜாஸ்தி தேவையில்லை. குறைஞ்சது ஒரு இதில் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் இந்த பெரிய ஸ்பூனால். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சாச்சு. நான் வந்து இதில் வடிகட்டிக்கிறேன்.
அடியிலலாம் ஒரே நிறைய பாருங்கள் மண்ணெல்லாம் இருக்குது. இப்போ இது ஒன்று நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதையும் கொட்டிட்டு நம்ம கலரிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்கிறதா. இப்போ இதில் வந்து நான் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அதை வந்து நம்ம கொட்டிட்டு கலரிக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி திக்காக அரைச்சிக்கோங்க. சிம்லேயே வச்சு தான் பண்ணணும் எல்லாமே. ஒன்று கலரி விட்டுருவோம். நம்ம மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை மட்டும் இதில் விட்டால் போதுமே. ரொம்ப தண்ணி ஜாஸ்தியாக இருந்தால் அப்புறம் ரொம்ப நேரம் கலர வேண்டி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கைவிடாத கலரிக்கலாம். கொஞ்சம் ஒரு நர நரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் உங்களுக்கு வந்து தேங்காய் திரட்டி பால்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நர நரன்னு போடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப அரிசி தேங்காயெல்லாம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதிரி வறுத்து போடும்போது கொஞ்சம் வாசனையும் வந்து இருக்கும். கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். கொஞ்சம் அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம சின்னதாக்கிக்கலாம். இது நல்லா அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதையும் கொட்டிட்டு நல்லா கொதிக்கிறது இல்லையா கலரும் போது இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஏலக்காய் பொடி இப்போவே போட்டுவிடுவோம். அப்போ தான் நல்லா சேர்ந்து கொதிச்சு நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். கை விடாமல் கலரணும். அது மாதிரி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அடி பிடிக்கும் கண்டிப்பாக. அது அரிசி, அதனால் வந்து அடி பிடிக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த பேன் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். பொறுமையாக தான் கலரவும் வேணும் கொஞ்சம். அது கொஞ்சம் சிம்மில் ஆக்கிக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெருசாகவே வச்சுருந்தேன் நான். இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கா. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும், ஒரே தடவை விட வேண்டாம். நல்லா ஒன்று ஒன்றரை ஸ்பூனுக்கு நான் விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இனிமேல் வந்து கைவிடாமல் கலரிண்டே இருக்கணும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலெல்லாம் தரிக்கும். கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே பொறி பொறியாக மேலே தான் பாருங்கள், கொதிச்சு கொதிச்சு த ததும்பி மேலே தரிக்கும். பார்த்து பண்ணணும், மேலே தரிச்சிக்காதுக்கு. நல்லா அந்த தேங்காய் வெல்லம் எல்லாம் வந்து அரைச்சது, பின்ன அந்த ஏலக்காய் பொடி பண்ணி போட்டிருக்க நெய் எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாசனை வந்து நல்லா வருது. நல்லா ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு அது கூட இலக்கினா போதும். அது இலக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லா அது கெட்டியாக அல்வா மாதிரி நல்லா சுண்டு வரும்.
இப்போ பாருங்கள், இப்போ நல்லா இன்னும் நல்லா கொதிச்சிருக்கு, நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இன்னொரு ஸ்பூன் நம்ம விட்டுப்போம். இன்னொரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு இப்போ நல்லா கலரிக்கிறேன் நான் திருப்பி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்டிகை நாளெல்லாம் இந்த மாதிரிலாம் இதுவும் நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணலாம். அதே சமயம் குழந்தைகள் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு நம்ம தேங்காய்லாம் நிறைய இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு வெல்லமெல்லாம் இருக்குது, தேங்காய் எல்லாமே போடுறது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இதெல்லாம் மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரிலாமும் பண்ணி கொடுக்கலாம். நெய்யும் வந்து இருக்குது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாமும் ஒரு ஸ்வீட் மாதிரி கொஞ்சம் சாயந்தரம் நேர நேரத்தில் இதெல்லாமும் பண்ணி தரலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு கெட்டியாக எடுத்து இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் கூட விட்டுக்கிறேன். விட்டுட்டு கலரிக்கலாம். நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விடுற நெய் பூரா அப்படியே நல்லா எழும்பி அப்படியே வரும். அது அது வரைக்கும் நம்ம நல்லா கலரிக்கணும். அதை நல்லா கெட்டியாக அது அப்படியே சுருண்டு ஒட்டாதுக்கு எல்லாமே சேர்த்து சுருண்டு வரும். அது வரை நம்ம நல்லா கலரணும். நம்ம வந்து கை விடாமல் கலரிண்டே இருக்கணும். கை வந்து விடக்கூடாது. நான் அடி பிடிக்கும் கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில். இப்போ நான் பாக்கி இருக்கிற நெய்யும் வந்து விட்டுடுறேன். நான் வந்து எல்லா நெய்யுமே வந்து விட்டாச்சு. அதாவது மொத்தம் ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் நெய் தான் நான் வந்து அதில் விட்டுருப்பேன். வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய் வந்து இதுக்கு கண்டிப்பாக அதுக்கு வேணும். அதுக்கு மேலே தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனாக விட்டு விட்டு இலக்கினா தான் உங்களுக்கு நல்லா சுருண்டு சுருண்டு வரும். ஒரே தடவையாக விட்டுட்டேன்னா அப்புறமா உங்களுக்கு திருப்பி இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுட்டு திருப்பி கலர்னா தான் உங்களுக்கு நல்லா இதுவாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விடும்போது உங்களுக்கு நல்லா அப்படி சுருண்டு நல்லா வரும். நல்லா இலக்கினதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் கூட சுருண்டு வரும்போது அந்த நெய் பூரா அப்படியே மேலே எழும்பி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சுருண்டு வருது. நல்லா அந்த பாத்திரத்தில் நல்லா ஒட்டாதிக்கு அப்படியே நல்லா எழும்பி வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த விட்ட நெய் பூரா அப்படியே வரும் ஓரமாக.
இப்போ பாருங்கள், அது நல்லா நமக்கு எந்த பக்கம் பரட்டி போட்டாலும் அழகாக வருது. நல்லா ஒட்டாதைக்கு நல்லா சூப்பராக வருது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடுறேன் நான். இங்கே பாருங்கள், நம்மளோட தேங்காய் திரட்டி பால் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நல்லாவே சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு பண்டிகை சமயத்தில் இது மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வேணுனாலும் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். தேங்காய் நிறைய இருந்தால் நம்ம வேஸ்ட் பண்ணாதுக்கு இது மாதிரிலாம் பண்ணலாம். பின்ன வெல்லம் இல்லாமல் கூட போகிறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.